க திருநாவுக்கரசு அவர்கள் எழுதிய சுயமரியாதை இயக்க வரலாறு நூல் வெளியீட்டு விழா ஆசிரியர் கி வீரமணி வெளியிட ஆராசா பெற்றுக் கொள்கிறார். வரும் சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு கலைஞர் அரங்கம், அண்ணா அறிவாலயம்.
கல்வித்துறையில் தமிழ்நாடு எவ்வளவு முன்னேறி இருக்கு ஒன்றிய அரசு தான் சொல்லுது. அப்புறம் திரும்ப நீங்கள் அதையெல்லாம் வச்சுக்கிட்டு இங்கே ஏன் வந்து ஜல்லி அடிச்சிட்டு இருக்கீங்க? ரோட்டில் எழுதுகிற அந்த தே தேசிய நெடுஞ்சாலையிலேயே வந்து குஜராத்தில் வந்து குஜராத்திலையும் ஆங்கிலத்திலையும் தான் போர்டு இருக்கே தவிர, அந்த ஒன்றாப்பு பா பாடப்புத்தகத்தை இப்போ எடுத்தோம்னா சமச்சீர் கல்வி பாடத்திட்டத்தை அப்போ என்னன்னா அதுக்கு ஒரு கியூஆர் கோடு கொடுத்தாச்சு. அந்த கியூஆர் கோடை போய் வீட்டில் இப்போ எல்லாத்தையும் மொபைல் இருக்குது, ஸ்கேன் பண்ணால் மொபைலில் அதுக்கு போனால் வீடியோவே வரும். பாஜக கூட்டணி அரசு தான் மகாராஷ்டிராவில்.
மகாராஷ்டிரால
அவன் என்ன சொல்கிறான், எல்லாம் ஹிந்தியில எல்லாம் இனிமேல் பண்ணாத, மராட்டியத்தில் பண்ணுன்னு உங்கள் ஊருக்காரன் சொல்கிறான். உங்கள் ஆட்சி பண்ண உங்கள் கட்சி ஆட்சி பண்ணுற ஊரில் சொல்கிறான். ஆ இது annamalai, இதை இதெல்லாம் annamalaiக்கு தெரியாது. திமுக மட்டுமா சொன்னிச்சு கோபேக் மோடிங்கிறது? கோபேக் மோடி எப்போ ஆரம்பிச்சது? எடப்பாடி ஆட்சி காலத்தில் ஆரம்பிச்சது. தமிழ்நாடே சொன்னிச்சு. நீங்கள் என்ன பண்ணீங்க? மூத்திர சந்து வழியாக ஓடி அங்கே இருக்கிற ஒரு குட்டி சோறை இடிச்சிட்டு ஓடினீங்க.
இன்னைக்கு கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்னு
ஒரு சவால் அப்படின்னா முடிஞ்சிருச்சுல்ல, அதில் நீ தோத்துட்டில்ல, மூஞ்சில சாணி அடிச்சாச்சுல்ல.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில ஆலோசகர் திரு கோவி.லெனின் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்தி திணிப்பு, மும்மொழி கொள்கை குறித்து யூடியூப்லேயே ரொம்ப நீண்ட காலமாக பேசிக்கிட்டு இருக்கோம். நான் நக்கீரனில் இருந்ததுனால சொல்கிறேன் உங்ககிட்ட. ரொம்ப நிறைய அதை பற்றி பேசியிருக்கிறோம். இந்த பிரச்சனை இருக்கிறது தொடர்ந்து பேசுவோம் அப்படின்னு வச்சுக்கோமே. இப்போ இன்று உலக தாய்மொழி தினம். இந்த தினம் ஏன் நினைவு கூறப்படுகிறது அப்படின்னு பார்த்தா, கிழக்கு வங்காளத்தை சேர்ந்த மாணவர்கள் அவங்க வந்து தன்னுடைய தாய்மொழிக்காக போராடுறாங்க. அவங்க பாகிஸ்தான் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. அந்த தினம் தான் இந்த உலக தாய்மொழி தினம். இப்போ முதலமைச்சரும் கூட ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, எம்மொழிக்கும் சளைத்ததல்ல எம்மொழி அப்படின்னு போட்டிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க இந்த தினத்தை?
உலகத்தில் உள்ள எல்லோருடைய தாய்மொழிகளையும் மதிக்கிற ஒரு நாள் அப்படிங்கிறது தான் இது. ஏன்னா தாய்மொழிகள் மீதான ஒரு ஆதிக்கம் வேறு ஒரு மொழி செலுத்தும் பொழுது அதன் விளைவு என்ன அப்படின்னு காட்டுறது தான் இந்த உலக தாய்மொழி நாளுடைய அடையாளமாக இருக்குது. நீங்கள் சொன்ன அந்த கிழக்கு வங்காளம் அப்படிங்கிறது இன்றைக்கி பங்களாதேஷ் அப்படின்னு வங்கதேசம்னு ஒரு தனி நாடாக இருக்குது. அன்னைக்கு வந்து பாகிஸ்தான் அந்த பக்கமும், இந்த கிழக்கு வங்காளம்ங்கிறது இந்தியாவுக்கு கிழக்கு பக்கமும், பாக் இன்றைய பாகிஸ்தான் வந்து மேற்கு பக்கமும் இருக்கக்கூடிய பகுதி. இந்த ரெண்டையும் பிரிட்டிஷ்காரன் கொண்டு போய் பாகிஸ்தான்னு பிரித்து கொடுத்துட்டு போயிட்டான். ஏன்னா முஸ்லீம்கள் அதிகமாக உள்ள பகுதி அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கணக்கு. ஏற்கனவே வங்காளத்த ரெண்டா பிரிச்சு, இப்ப மேற்கு வங்காளம்னு இப்ப நம்மகிட்ட இருக்கிற மாநிலம் மேற்கு வங்காளம் தான் இருக்கு. அப்ப கிழக்கு வங்காளம்னு ஒண்ணு இருக்கணும்ல. அது எங்க இருக்குன்னா, அந்த கிழக்கு வங்காளம் தான் பங்களாதேஷ்.
பங்களாதேஷா இருக்கு.
அது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அஞ்சுலயே பிரிட்டிஷ்காரன் வந்து ரெண்டு இதா பிரிச்சுட்டான். அ முஸ்லீம்கள் இருக்கிற பகுதிய ஒண்ணாவும், ஒரு ப பகுதியாகவும், த இந்துக்கள் அதிகமாக இருக்கிற பகுதிய ஒண்ணாவும் அப்படி பிரிச்சு, அப்பவே அதுக்கு எதிர்ப்புகள், போராட்டங்கள் இதெல்லாம் நடந்த காலம் உண்டு. அ அந்த கட்டத்தில. பின்னாடி பாகிஸ்தான்னு பிரிக்கும் பொழுது, இந்த கிழக்கு வங்காளத்தையும் சேர்த்து, அங்கே நம்மளுடைய அந்த பஞ்சாப் இப்ப நம்மள்ட்ட இப்ப ஒரு பகுதி பஞ்சாப் தான் இருக்கு. இன்னொரு பஞ்சாப் அங்கே இருக்கு. லாகூர் எல்லாமே அங்கே இருக்கு.
இல்ல அதுல காலிஸ்தான்னு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல.
இல்ல அது இந்த நம்ம பஞ்சாப்ல வர்றது தான் காலிஸ்தான்.
அ.
நான் சொல்றது அவங்க பஞ்சாப் வந்து அங்கே முஸ்லீம்கள் தான் இருக்கக்கூடிய. அதுதான் பெரும் பகுதி. அதாவது என்னன்னா, பாகிஸ்தான்னு இன்னைக்கு நாம பார்க்கிறது தான் பெரிய பகுதி. இது ஒரு பகுதி. இதுல வந்து அவன் வந்து வெறும் மதத்த மட்டும் பார்த்து பிரிட்டிஷ்காரங்க பிரிச்சு குடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா உண்மை என்னன்னா,
இல்ல பிரிவினை கேட்டதும் இவங்க தானே?
இல்ல பிரிவினை கேட்டதுங்கிறது வந்து அ முஸ்லீம் லீக் கேட்குதுங்கிறது உண்ம.
அ, அ.
ஆனா, அதனுடைய பிரிச்சு குடுக்கும் பொழுதே, அதில் பல கூறுகளை கவனிக்கல அப்படிங்கிறது தான். <tsk> அ அன்னைக்கு வந்து அது ஒரு இதா பார்க்கப்பட்டாலும், உங்களுக்கு பின்னாடி நவகாளியில போய் காந்தி வந்து அ உண்ணாவிரதம்லாம் இருக்கக்கூடிய அளவிற்கு அன்னைக்கு போராட்டங்கள் நடந்தது அப்படின்னாலும், <tsk> அன்னைக்கு அந்த சூழல் இருந்ததுனாலும், பின்னாடி ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள்ல அதோடைய தன்மை என்னான்னு தெரிஞ்சு போச்சு. நீங்க என்னதான் வந்து மத ரீதியாக அத வந்து முடிச்சு போட்டு வைக்கலாம், ஒரே மதம் அப்படின்னாலும், இல்ல எங்களுடைய மொழி தனி, எங்களுடைய பண்பாடு தனி. என்னைக்கும் ஒரு மொழி ஒண்ணு இருக்கும் பொழுது, அதற்கான பண்பாட்டு கூறுகள் இருக்கும். அதற்கான மரபு வழி சிந்தனைகள் இருக்கும். அ அதுக்கான ஒரு அறிவாற்றல்னு ஒண்ணு இருக்கும். இது எல்லா மொழிக்குமே எல்லா மொழிக்குமே உரியது. அ மூத்த மொழி அப்படிங்கிற மொழி அப்படிங்கிற முறையில நமக்கு தமிழுக்கு வந்து இன்னும் பல சிறப்புகள். இன்னைக்கு நாம வந்து இரும்பை பயன்படுத்தியது ஐயாயிரத்து முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் நம்ம ஆய்வுபூர்வமா நிரூபிக்கிறோம் அப்படின்னா, நம்முடைய மொழியின் மூத்த மொழியா இருக்கிறது. அது மாரி ஒவ்வொரு தாய்மொழிக்குமே ஒரு சிறப்பு. அதன் மீது ஒரு ஆதிக்கம் செலுத்துறது இருக்குல்ல, அதுதான் அங்கேயும் நடந்துச்சு.
எங்கள் தாய்மொழியை ஆட்சி மொழியா ஆக்கணும்னு கேட்டவங்களும்
ஆமா. ஏன்னா பாகிஸ்தான்ல வந்து உருது தான் வந்து அ தேசிய மொழி. அவங்களுடைய தேசிய மொழின்னு உருதுவ அறிவிச்சுட்டாங்க. ஏன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் பெரும்பாலான மக்கள் பேசக்கூடியது உருது. ஆனா, கிழக்கு வங்காள பகுதியில பேசுறது வங்காளம். அதனால அவங்க என்ன பண்றாங்க, அ எங்களுடைய மொழியையும் நீங்க வந்து தேசிய மொழியா அறிவிங்க. இப்ப இப்ப இலங்கையில இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க பார்த்தீங்கன்னா, அங்க தமிழையும் ஒரு மொழியா அங்க வச்சிருப்பாங்க.
ஒரே ஒரே மதம் வெவ்வேறு மொழி. அ.
நமக்கு சிங்கப்பூர்ல இருக்குது. பல நாடுகள்ல தமிழ் இருக்கு. அங்க இருக்கிற மக்கள் தொகைக்கு ஏற்ப. ஆனா பாகிஸ்தான் வந்து உருது தான் தேசிய மொழின்னப்ப, இவங்க வங்காளத்த கேட்கிறாங்க. எங்களையும் தேசிய மொழி ஆக்குங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, அதுதான் மாணவர்களுடைய போராட்டம். அது நாடாளுமன்றத்தில பாகிஸ்தான் நாடாளுமன்றத்திலயும் எடுத்துரைக்கப்பட்டது. அப்புறம் மாணவர்கள் போராட்டமா வரும்பொழுது தான் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். ஒரு அஞ்சு பேர் இறந்து போறாங்க. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ரெண்டுல டாக்கால நடக்கிற அந்த போராட்டத்தில்.
அதன் பிறகு முஜிபுர் ரஹ்மான் தலைமையில் அவங்க அவங்களுடைய விடுதலை போராட்டம் வரும்பொழுது எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு அவங்க தனி நாடாக இந்தியாவின் துணையோட வந்த பிறகு அவங்க நாட்டின் மொழியாக இயல்பாகவே வங்காளம் வந்து அமைஞ்சிருச்சு.
இல்ல, அதான் நான் கேட்க வந்தது, வெவ்வேறு மொழி ஆனா ஒரே மதம்.
மதம் ஒன்றாக இருந்தாலும் மொழி வேறாக இருக்கும் பொழுது மதம் அங்கே வந்து உங்களை ஒருங்கிணைக்கலையே, எல்லாரும் ஒன்றுன்னு பார்க்கவும் வைக்கலையே.
போராடிய மாணவர்களும் அதே மதம் தான், சுட்டுக் கொன்ன போலீஸும் அதே மதம் தான்,
ஆமாம், சுட்டு கொன்ன போலீஸும் அதே மதம் தான். ஆனால் மொழி வேற.
அரசும் அதே மதம்.
இவங்க மொழி வேற, அவங்க மொழி வேற. அப்படி அதாவது அரசு காவல்துறையை நிர்வகிக்கக்கூடிய அரசாங்கத்தின் தேசிய மொழியாக இருப்பது வேற. இதை தான் சொல்கிறோம், ஒரு மொழி வந்து நாங்கள் பெரும்பான்மை, நாங்கள் தான் வைக்கிறது சட்டம், இதை நீங்கள்லாம் ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது எந்த விதத்தில் எந்த அளவுக்கு அது ஆபத்தை உண்டாக்கும், எந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும் அப்படிங்கிறதுக்கு வங்கதேசம் நமக்கு கண்முன்னால் இருக்கிற ஒரு உதாரணம். அதனால தான் இதை உணர்ந்து தான் தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுலேயே வந்து எங்களுக்கு இந்தி திணிப்பு வேண்டாம். அது வந்து அன்னைக்கு வந்து ராஜாஜி அரசு பள்ளிக்கூடங்களில் திணிச்ச ஒரு மாநில மாகாண அரசாக இருந்த ராஜாஜி அரசு பண்ணதான். அது ஒன்றும் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டோடதோ அல்லது இதோ கிடையாது. பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் நடக்கிற போராட்டம்ங்கிறது இந்தியாவுக்கு இந்தியாவின் ஆட்சி மொழியாக, அதாவது அலுவல் மொழியாக இந்தி மட்டுமே இருக்கும் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் அவங்க வந்து அதுக்கு முன்னெடுக்கும் பொழுது தான் தமிழ்நாடு கொந்தளிக்குது. தமிழ்நாடு முன்னெடுத்தது தான் வந்து இன்னைக்கு வங்காளம் முன்னெடுக்குது, மேற்கு வங்காளம் முன்னெடுக்குது. கிழக்கு வங்காளம் தனி நாடாக போய் அதுக்கு தேசிய மொழியாக ஆயிடுச்சு. ஆனால் மேற்கு வங்காளத்தோட நிலைமை என்ன? எங்களுடைய வங்காள மொழியை காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது என்று பாஜகவை சேர்ந்த பிரமுகரே சொல்றார். வங்காளத்தில் இருக்கக்கூடிய மொழி அறிஞர்கள், மொழி ஆர்வலர்கள் அவங்களும் சொல்கிறாங்க, ஏன்னா நிறைய இந்திய ஆதிக்கம் அங்கே வருது அப்படின்னு. நீங்கள் வங்காளம் என்பது தனித்துவமான ஒரு மொழி. இன்னைக்கு இருக்கிற நம்மளுடைய இந்தியாவின் தேசிய கீதமும் சரி, வங்கதேச தே தேசிய கீதமும் சரி, வங்காள மொழியில் இருக்கக்கூடியதான். ரவீந்திரநாத் தாகூர் தான் ரெண்டுத்தையும் எழுதியிருக்கார். ஆனால் அப்படிப்பட்ட தனித்துவமான இலக்கிய வளம் நிறைந்த பல்வேறு படைப்பாளிகளை கொண்ட வங்காள மொழியே இன்னைக்கு வந்து எங்களுக்கு இந்திய ஆதிக்கம் எங்கள் மேலே திணிக்கப்படுது அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க குரல் கொடுக்குறாங்கன்னா, ஹிந்தி பெல்ட் அப்படின்னு சொல்லப்படுகிற பகுதிகளில் இருந்த இருக்கக்கூடிய மொழிகளின் நிலை என்ன? அப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, நம் ரொம்ப எளிமையாக சொல்லிடுறோம். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்டு, இங்கே இதெல்லாம் வந்து பீகாரு, இதெல்லாம் வந்து ஹிந்தி பெல்ட்டு, அங்கே பிஜேபிக்கு வந்து க நல்லா செல்வாக்கு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். ஆனால் அது ஹிந்தி பெல்ட் அப்படின்னா அவர்களுடைய தாய்மொழி இந்தியா. பீகாரோட பீகார் மக்கள் அவங்க வந்து ம மைதிரிங்கிற மொழியை அவங்க இழந்துட்டாங்க.
அவங்க மொழி அங்கே மைதிலி மொழி இல்லை. அதே மாதிரி போஜ்புரின்னு ஒரு மொழி, அந்த மொழி இல்லை. சந்தாலி அப்படின்னு ஒரு மொழி, போஜ்புரி இப்போ தான் மீட்டெடுக்கப்பட்டு வருது. அவதி அப்படின்னு ஒரு மொழி, அது அது இங்கே இருக்குது அப்படின்னு இல்லை. ராஜஸ்தான், இப்போ மொழிவாரி மாநிலங்கள் தானே பிரித்தாங்க. மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கும் பொழுது ராஜஸ்தான் அப்படின்னு ஒரு மாநிலம் பிரிக்கப்படுது. அதுக்கு ஒரு மொழி இருக்குது. ஆனால் அது இன்னைக்கு ராஜஸ்தானி மொழி இன்னைக்கு இல்லை. சத்தீஸ்கரி மொழி அது இன்னைக்கு இல்லை. பல மொழிகள் அது மாதிரி வந்து இன்னைக்கு வந்து இது உத் உத்தரப்பிரதேசத்துலேயே வந்து பல மூன்று நான்கு மொழிகள் இருக்கு இங்கே.
இல்ல இப்ப அதானே சொல்றாங்க.
ம்
இப்ப நாங்க இந்திய திணிக்கல, இப்ப இந்திய ஆதிக்கம்னு சொல்றீங்க. இந்தியே கிடையாது, ஒரு பிராந்திய மொழியை படிக்கலாமே, அது ஒரு மாநில மொழியா எடுத்துக்கங்க.
இல்லை ஒரு பிராந்தி இல்லை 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 இது ரொம்ப ரொம்ப அல்பத்தனமானது. இது வந்து மனசாட்சியோடு பேசணும். நீங்கள் எந்த பிராந்திய மொழியை படி படிக்கிறதுக்கு இப்போ இங்கே அப்படி படிக்கணும்னா அவங்களுக்கு அதுக்கான கோச்சிங்கில் படிக்க போகிறாங்க. எதுக்கு இன்னொரு மொழியை கொடுக்கணும்? அதுக்கான அவசியம் என்ன? நான் மூணாவது மொழிக்கு என்ன அவசியம்? நீங்கள் ஹிந்தி படிக்க வேணாங்கிறீங்கல்ல, மூணாவது மொழிக்கு என்ன அவசியம்?
இல்ல படிச்சா என்ன தப்பு?
இல்லை படித்தா என்ன தப்புன்னு இல்லை. ஒரு மொழியை திணிக்கும் பொழுது ஒரு மொழியை கற்றுக்கொள்வதில் எவ்வளோ சிரமம் இருக்குன்னு நீங்கள்லாம் ஒரு நீங்கள் சிட்டி பிராட்டப்பா இல்லை, கொஞ்சம் பக்கத்துலேருந்து தான் வரீங்க.
இல்ல இல்ல ஆமா.
அப்போ ஒரு ஒரு கிராம பகுதியை ஒட்டி வரும் பொழுது ஒரு மொழி பாடத்துடைய சிரமம் என்னான்னு உங்களுக்கு தெரியும். படித்து டென்த்துலேயும் ப்ளஸ் டூலேயும் ஆங்கிலமே இருக்கட்டுமே, ஆங்கிலம் நமக்கு இணைப்பு மொழியாக இருக்குது. ஆனால் அந்த ஆங்கில மொழி வந்து நமக்கு வந்து அந்நிய மொழி, நமக்கு அந்நிய மொழி, இந்திக்காரனுக்கு அந்நிய மொழி ஆங்கிலம்ங்கிறது. அவன் பிரிட்டிஷ்காரன் மொழி தான், நம்மளோடது இல்லை இல்லை. ஆனால் இன்னைக்கு நமக்கு அது அந்நிய மொழி தான், அவனுக்கு அந்நிய மொழி தான். ஒரு அந்நிய மொழியை படிக்கும் பொழுது, தாய்மொழியை தாண்டி ஒரு மொழியை படிக்கும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய நெருக்கடி என்ன, அதை பயிற்றுவிப்பதில் உள்ள சிக்கல்கள் என்ன அப்படின்னு தெரியும். அதுக்கு பதிலாக ஒரு பாடத்தை படிக்கும் பொழுது நீங்கள் கம்ப்யூட்டர் மொழியை கற்றுக் கொடுங்க, ஏஐ கற்றுக் கொடுங்க, ஜாவா கற்றுக் கொடுங்க. அது வந்து உங்களுக்கு என்னால் ப பயனுள்ளதாக இருக்குமே. இன்றைக்கு வளர்ந்து வர தொழில்நுட்பத்தில் இப்போ வந்து என்ன பண்ண
இல்ல அது ஏன் தனியார் பள்ளி பள்ளிகளுக்கு பொருந்துறது இல்ல?
இல்லை இல்லை தனியார் பள்ளிகள் என்பதுக்கும் உங்களுக்கு வந்து எந்த தனியார் பள்ளியாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் தமிழ் படிக்கணும். தமிழ் இருக்குது. சமச்சீர் பாடத்திட்டம் வந்த பிறகு சிபிஎஸ்சிலையும் இருக்குது.
சிபிஎஸ்சிலயும் இருக்கா?
நீங்கள் தான் ஆசிரியரை போடலையே, நீங்கள் தான் த அதுக்கான ஆசிரியரை கொடுக்காதது யாரோடது? ஒன்றிய அரசோட. சிபிஎஸ்சி பள்ளிகள்லையும் இருக்குது. கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் இருக்குல்ல, சிபிஎஸ்சியில் இருக்கக்கூடிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள். அந்த கேந்திரிய வித்யா பள்ளிகளில் நீங்கள் யாரோட நேரடி கட்டுப்பாடு? ஒன்றிய அரசோட கட்டுப்பாடு. அதில் வந்து தமிழுக்கான இடத்துல எங்கே நீங்கள் ஆசிரியர்களை போட்டிருக்கீங்க கேட்டால் இல்லைங்கிறாங்க. திருச்சி சிவா எம்பி அவர்கள் நாடாளுமன்றத்தினுடைய மாநிலங்களவை குழு தலைவர், அவர் கேட்டிருக்காரு இப்போ சில ஆண்டுகளுக்கு முன்னே, பதில் இல்லைங்கிறாங்க. இப்போ கேள்வி எழுப்புறாங்க, அதுக்கு பதில் இல்லை. அப்போ நீங்கள் வந்து இதை இதை எல்லாத்தையும் மறைச்சிட்டு நீங்கள் ரொம்ப வந்து மொக்கையா அது வந்து ஏன் தனியாரில் இருக்குது, அதில் இருக்குது, இதில் இருக்குது. தனியார் தனியார் மூலமாக படிக்கிறதுல யாரும் தடுக்கலை. அது உங்கள் விருப்பம், நீங்கள் படிச்சுட்டு போங்க. அதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கா, படிச்சுட்டு போங்க. தனியார் பள்ளிகளில் பல வசதிகள் இருக்கும். தனியார் பள்ளி கரது அரசு ஏங்க ஒரு அரசு பள்ளியில் எல்லாத்தையும் எப்படிங்க கொடுக்க முடியும்?
இல்ல, அந்த வசதி ஏன் ஒரு அரசு பள்ளி மாணவர் அனுபவிக்க கூடாது?
ஒரு அரசு பள்ளிக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது. ஒரு அரசு பள்ளிக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது. அந்த அரசு பள்ளியோட கொள்கைப்படி அதுக்கு வந்து இருமொழி கொள்கை அப்படின்னு வச்சுருக்கோம். அதனால தமிழ்நாடு எந்த அளவில் கெட்டு போச்சு. பிற மாநில அரசு பள்ளிகள், நீங்கள் சொல்கிற உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களுடைய அரசு பள்ளிகளை, பீகார், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களுடைய அரசு பள்ளிகளை ஒப்பிடும் பொழுது தமிழ்நாட்டின் அரசு பள்ளி மாணவர்கள் எந்த விதத்தில் குறைஞ்சு போயிட்டாங்க, எந்த விதத்தில் பாட பாடத்திட்டத்தில் கூட ஒன்றாவது வகுப்பு ஒன்னாப்பு அப்படிங்கிறோம்ல, அந்த ஒன்னாப்பு பா பாடப்புத்தகத்தை இப்போ எடுத்தோம்னா சமச்சீர் கல்வி பாடத்திட்டத்தை எடுத்தீங்கன்னா அதில் ஒரு பாட்டு, அந்த ம மனப்பாட பாட்டோ அல்லது பிள்ளைங்க எல்லாம் ரைம்ஸாக சொல்லுவாங்களே அந்த ரை சொல்கிறதுக்கு, அது எடுத்தால் இதை எப்படி சொல்லிக் கொடுக்கறது? இது பா ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருவாங்க. வீட்டுக்கு போனால் டீச்சர் எப்படி சொல்லி கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறது வந்து பெற்றோர் வந்து அதை சொல்லிக் கொடுக்கும் பொழுது ஒரு இது இருக்கும்ல, இது அது ரெண்டுத்துக்குமான ஒரு மாறுபாடு இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த பிள்ளைக்கு வந்து இல்லை இல்லை எங்கள் டீச்சர் வேறு மாதிரி சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லும், அதில் சொல்ல தெரியலன்னா அதுக்கு வந்து அது வராது. அப்போ என்னன்னா அதுக்கு ஒரு கியூஆர் கோடு கொடுத்தாச்சு. அந்த கியூஆர் கோடை போய் வீட்டில் இப்போ எல்லாத்தையும் மொபைல் இருக்குது, ஸ்கேன் பண்ணால் மொபைலில் அதுக்கு போனால் வீடியோவே வருது. அந்த பாட்டு அப்படியே வீடியோவாக ஒரு காட்சியோடு இருக்குது. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதுக்கு ஒரு காட்சியோட ஒலியோட அது வந்து வரும் பொழுது பாடத்தை இவ்வளவு தரமாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு?
இல்ல, உத்தரப்பிரதேசத்திலேயே மாணவர்களுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்லாம் இருக்காங்க அப்படின்ற வீடியோலாம் இப்ப வருது.
உத்தரப்பிரதேசத்தில் இந்த பாருங்க, இல்லை இல்லை அது பள்ளிக்கூடமா? அது அது பள்ளிக்கூடமே கிடையாது. அது ஒரு அது நீங்கள் எங்கே எங்கே உட்காந்து சொல்லி கொடுக்குறாங்க அந்த வீடியோவில்?
அது ஒரு மரத்தடி மாதிரி தெரியுது.
மரத்தடி. அது பள்ளிக்கூடம்லாம் கிடையாது. அது வந்து உண்மையாக என்னன்னா அது வந்து கொ இந்த கொரோனாக்கெல்லாம் பிறகு எவனும் பள்ளிக்கூடத்துக்கு வரல அப்படிங்கிறதுக்காக எல்லாரையும் இழுத்து கொண்டு போய் எங்கேயோ வச்சு பண்ணியிருக்காங்க. நாம் என்ன பண்ணுறோம், இல்லம் தேடி கல்வின்னு சொல்லி ஒரு திட்டத்தை உருவாக்கி அதன் மூலமாக இடத்தை தேர்வு செஞ்சு வகுப்பை எடுத்து இன்றைக்கி என்ன சொல்கிறோம், நம்ம சொல்லலை, ஒன்றிய அரசோட பட்ஜெட்டை தாக்கல் பண்ணாங்களே, பட்ஜெட்டில் தான் தமிழ்நாடுக்கு ஒன்றும் இல்லை. நிர்மலா சீதாராமன் என்கின்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் உருவாக்கின பட்ஜெட்டில் தாக்கல் செஞ்ச பட் பட்ஜெட்டில் நமக்கு வந்து எதுவும் இல்லை. ஆனால் பட்ஜெட்டுக்கு முன்னாடி தாக்கல் செய்யப்படுகிற ஒன்றிய அரசோட பொருளாதார ஆய்வறிக்கையில் கல்வித்துறையில் தமிழ்நாடு எவ்வளோ முன்னேறி இருக்குது, குறிப்பாக இந்த இல்லம் தேடி கல்வி திட்டம்ங்கிறது கொரோனாவுக்கு பிறகு கல்வி வளர்ச்சியில், பள்ளி கல்வி வளர்ச்சியில் தமிழ்நாடு எந்த அளவுக்கு சிறந்திருக்கு மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும் பொழுது அப்படிங்கிறத மிகச்சிறப்பாக எடுத்து கொடுத்துருக்கிற ஒரு இது வந்து ஒன்றிய அரசு தான் சொல்லுது. அப்புறம் திரும்ப நீங்கள் அதையெல்லாம் வச்சுக்கிட்டு இங்கே ஏன் வந்து ஜல்லி அடிச்சிட்டு இருக்கீங்க? அதாவது ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம் இவங்க வந்து பண்ணுறது. தமிழ்நாடு நல்லா இருக்குது, தமிழ்நாடு நல்லா இருக்குது, இன்னும் நல்லா தான் இருக்குது.
இல்ல இன்னும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
அது ஒன்றும் இந்த உங்கள் இதில் ஒன்றும் வந்து இருக்காது. நான் கேட்குறத தான், இத்தனை தாய்மொழிகளை விழுங்கிய மலைப்பாம்பாக இந்தியை நீங்கள் வச்சிருக்கும் பொழுது அதையும் எங்கள் மேலே விடுறீங்க? விட்டுக்குங்க, அவங்க போய் குஜராத்தில் விடுங்க, யார் வேணாங்கிறா? எங்கள்கிட்ட கேட்குறீங்கல்ல, குஜராத்தில் இப்போ இங்கெல்லாம் வந்து அதாவது மும்மொழி கொள்கையை இந்திய பேசுங்க, வச்சிங்க, நீங்கள் வச்சிங்க, மேலே கொண்டு வாங்க, எங்களை விட மேலே காட்டுங்க நீங்கள்.
இல்ல அங்கெல்லாம் மும்மொழி கொள்கை ஏத்துக்கிறாங்கல்ல.
நான் என்ன சொல்கிறேன், மும்மொழி. ஆனால் உங்களுடைய ரோட்டில் எழுதுகிற அந்த தே தேசிய நெடுஞ்சாலையிலேயே வந்து குஜராத்தில் வந்து குஜராத்திலையும் ஆங்கிலத்திலையும் தான் போர்டு இருக்கே தவிர அங்கே வந்து தேசிய நெடுஞ்சாலை இங்கே கூட அப்பப்போ வந்து இந்தி எழுதிட்டு போயிடுறீங்க. கேட்டால் நேஷ்னல் பர்மிட் வண்டிலாம் வருது, அதனால தேசிய நெடுஞ்சாலையில் எழுதுனாதான் பயன்படும்னா அதோட அதோட இதை நாங்கள் உணர முடியுது. ஆனால் எங்களுக்கு சொல்கிற நியாயம் ஏன் உங்களுக்கு இல்லை?
ஒருவேள தமிழர்கள் அங்க போறது இல்லையோ?
எங்கே போகிறதில்ல? குஜராத்லேயும் தமிழர்கள் இருக்காங்கங்க.
அங்க இருந்து இங்க வராங்க.
குஜராத்லேயும் தமிழர் தமிழர் இல்லாத இடமே கிடையாது. தமிழன் எங்கே இல்லை? அவன் த இருமொழி கொள்கையை படிச்சுட்டு இந்தியாவில் மட்டுமில்லை உலகம் முழுக்க இருக்கான். ஏன்னா நீங்கள் உங்கள் நிலைமை என்ன அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. நீங்கள் வந்து முன்னெல்லாம் காட்டின பூச்சாண்டி, முன்ன என்ன சொன்னீங்க? ஹிந்தி படித்தா படித்தாதான் உனக்கு வந்து நீ வந்து மும்பையில் போய் வேலை பார்க்க முடியும், கொல்கத்தாவில் போய் வேலை பார்க்க முடியும், டெல்லியில் போய் வேலை பார்க்க முடியும், வடநாடு போயிட்டா உனக்கு வந்து ஹிந்தி தெரியலன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு பூச்சாண்டி காட்டினாங்க. எத்தனையோ பேர் மும்பைக்கு போயிருக்காங்க, தமிழர்கள் மும்பைக்கு போயிருக்காங்க. அவங்கெல்லாம் மும்மொழி கொள்கை படிச்சுட்டா போனாங்க? மும்மொழி பாடத்திட்டத்தில் போனாங்க? இல்லை தட்சிண பாரத இந்தி பிரச்சார சபாவில் போய் இது பிராத்தமிக்கு மத்தியமாக ராஷ்டிர பாஷாலாம் படிச்சுட்டு போனாங்களா?
இல்ல அவங்கெல்லாம் ஹிந்தி பேசுறது கஷ்டப்பட்டிருப்பாங்கல்ல. அவங்க அவங்க படுற கஷ்டத்தை மத்தவங்க படக்கூடாது.
ஒரு அதை ஏங்க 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 பாடத்தில் சொல்லி கொடுத்தா இப்போ இங்கிலீஷில் இங்கிலீஷ் பாடம் சொல்லி கொடுத்தா எல்லாரும் இங்கிலீஷ் பேசிடுறாங்களா? அது ஊக்கமாக அது வரும்பொழுது அந்த துறை சார்ந்த பயிற்சி, இங்கே ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் இருக்கும் பொழுது பிற மாநிலத்தவர்கள் வரும்பொழுது அங்கே உரையாடுறதுல அது வரும். அதான் நேச்சர். இது இயல்பான ஒன்றை விட்டுட்டு கொண்டு வந்து திணிக்கிறதுக்கு அதை தான் திரும்பவும் சொல்கிறோம். நான் இப்போ வந்து மும்பை தமிழ்ச்சங்கம் அங்கே இருக்குது, மும்பையில் வந்து திமுகவும் இருக்குது. அங்கே என்ன இந்தி ஒழிகன்னா சொல்லிட்டு இருக்காங்க? அங்கே ஏன் சொல்ல போகிறாங்க? அது அந்த மாநிலத்தை அங்கே இந்தி ஒழிகன்னு சொல்கிறது யார் தெரியுமா? இப்போ மராட்டியர்கள். நம்ம சொல்லலை. ஏன்னா என்னோட மொழியை நீ காலி பண்ணிட்ட. இப்போ இன்னைக்கு நடைபெறுவது தான் இங்கே பாஜக அரசு தான். எங்க பாஜக கூட்டணி அரசு தான் மகாராஷ்டிராவில்.
மகாராஷ்டிரால.
அவன் என்ன சொல்கிறான்? எல்லாம் இந்தியில எல்லாம் இனிமேல் பண்ணாத, மராட்டியத்தில் பண்ணுன்னு உங்க ஊருக்காரன் சொல்கிறான். உங்க ஆட்சி பண்ண உங்க கட்சி ஆட்சி பண்ற ஊர்ல சொல்றான். ஆ இது annamalai, இதை இதெல்லாம் annamalaiக்கு தெரியாது.
பட்னவிஸ் என்ன சொல்லியிருக்காரு சமீபத்தில் அப்படிங்கிறத பாருங்க. இங்க வந்து எல்லாமே மராட்டியத்துல தான் நடைமுறை இருக்கணும், அரசு நடைமுறைங்கிறது மராட்டியத்தில் இருக்கணும். என்ன காரணம்? இந்தி வந்து மராட்டியத்தை விழுங்கிடுச்சு.
சரி, இப்ப அதை ஏத்துக்கலன்னா நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல என்ன செய்ய போறீங்க?
அதை போராடி தான் இது இன்னைக்கு நேத்தா தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுவது இன்னைக்கு நேத்தா. இதைத்தான் அன்னைக்கு அண்ணா வந்து சொன்னார், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு அன்னைக்கு சொன்னதுலேருந்து இந்த பாரபட்சமான அணுகுமுறையை எதிர்த்து இப்போ யூஜிசி வந்துச்சு. யூஜிசியோட பாதிப்புகளுக்கு நேற்று கேரள முதல்வர் அறிவிச்சிருக்காரு. இது வந்து இந்த இது வந்து ஒன்றிய அரசோட நடைமுறை கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக இருக்கு, மாநில உரிமைகளை பறிக்குதுன்னு. இது மாதிரி எல்லா மாநிலங்களையும் ஒருங்கிணைக்கிற வேலைகளை முன்னெடுக்க போகிறோம்.
இப்ப இது தொடர்பா தான் annamalai மேடையில பேசும்போது கெட் அவுட் மோடி சொல்லி பாடுறா பார்க்கலாம் அப்படின்லாம் சவால் விட்டாரு உதயநிதிக்கு.
ம்
இப்ப இன்னில இருந்து இன்னைக்கு கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு ட்ரெண்ட் ஆகுது.
அதான் உலகம் முழுக்க சொல்லிட்டாங்களே. ஏங்க நான் என்ன இது என்னன்னா, நீ சொல்லி பாருன்னாச்சு, நாங்கள் சொல்லியாச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் வந்து கெட் அவுட் ஸ்டாலின்னு சொல்கிறேன், நீ வந்து கெட் அவுட் மோடி போட்டு பார்ப்போமாண்ணா, நீ வந்து எலெக்ஷனில் போட்டி போட்டு பாரு.
போட்டி போட்டார்ல
என்ன போட்டி போட்டு என்ன ஆனிச்சு?
ம்.
நீ எம்எல்ஏக்கு நின்ன என்னாச்சு? எம்பிக்கு நின்னீங்க என்னாச்சு?
அரவக்குறிச்சியில.
என்னாச்சு? உங்கள் உனக்கு போட்டியாக ஒருத்தர் உங்கள் கட்சிக்குள்ளேயே இருக்கணும், க சாரணர் தேர்தல் நின்னாரு, என்னாச்சு? கவுன்சிலர் தேர்தலுக்கு கூட நீங்கள் முதல்ல அதுக்கு வாங்க. நான் என்ன சொல்கிறேன், எது போட்டி நீ வந்து சொல்லிப்பாரு அப்படின்னா சொல்லியாச்சு, நானும் சொல்லுவேன்னா சொல்லிட்டு போ. அதனால இப்போ கெட் அவுட் மோடின்னு எதுக்கு சொல்கிறோம்? கோ பேக் மோடின்னு நாங்கள் சொன்னோம். ஏன்னா எங்களுடைய உரிமைகளை நீங்கள் பறிக்கிறீங்க, எங்களுடைய வந்து எங்களுக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறீங்க, எங்கள் மேலே உங்கள் மொழியை திணிக்கிறீங்க, உங்களுடைய கொள்கைகள் எங்கள் மேலே வந்து திணிக்கப்படுது, தமிழ்நாட்டின் தனித்துவத்தை நீங்கள் வந்து சிதைக்கிறீங்க, தமிழை அழிக்க பார்க்குறீங்க. அதனால தான் கோ பேக் மோடின்னு திமுக மட்டுமா சொன்னிச்சு கோ பேக் மோடிங்கிறது? கோ பேக் மோடி எப்போ ஆரம்பிச்சது? எடப்பாடி ஆட்சி காலத்தில் ஆரம்பிச்சது. தமிழ்நாடே சொன்னிச்சு. நீங்கள் என்ன பண்ணீங்க? மூத்திர சந்து வழியாக ஓடி அங்கே இருக்கிற ஒரு குட்டி சோறை இடிச்சிட்டு ஓடினீங்க. இதுதான் நீங்கள் உங்களுக்கு நடந்தது. தமிழ்நாடே சொன்னிச்சு. அதைத்தான் துணை முதலமைச்சர் சொல்றாரு. முன்ன கோ பேக் மோடின்னு சொன்னோம், இப்போ நீ நிதியும் தர மறுக்கிறேன்னா நாங்கள் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம். நாங்கள் சொல்லிப்பாரு அப்படின்னு நீ சொல்லி பார்த்துருச்சு தமிழ்நாடு. தமிழ்நாடு சொல்ல, உலகம் முழுக்க சொல்லிடுச்சு, வேர்ல்டு வைட் ட்ரெண்ட்.
இல்ல அதான் இப்ப
நீ என்னத்துக்கு இப்போ போய் கோ பேக் ஸ்டாலின் இல்லை கெட் அவுட் ஸ்டாலின் சொல்ற? யார்கிட்ட போய் சொல்ற? எங்க போய் சொல்ற? என்ன காரணத்துக்கு சொல்ற? இப்ப கேப்ப அதுக்கு ட்விட்டர்ல என்ன காரணத்துக்கு சொல்ற?
ட்விட்டர்ல சொல்றாங்க.
நாங்க சொன்னதை தெளிவா சொன்னார் துணை முதலமைச்சர், தெளிவா சொன்னார். நீ என்ன சொல்ற? நாங்க போடுவோம் ட்விட்டர்ல, நீங்க வந்து பாட் வச்சுட்டு போடலாம், ட்விட்டர்ல போடுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து நீங்க ஒரு தேசிய கட்சி, நீங்க நாங்க வந்து தமிழ்நாட்டிலேருந்து இதை இயக்குறோம், தமிழர்கள் இதை பண்றாங்க, தமிழ் தமிழ்நாட்டு தமிழர்களும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களும் நீ வந்து தமிழ் மேல தாக்குதல் நடத்துறேன்னு பண்றாங்க. இப்போ உனக்கு எல்லா ஊர்லயும் கட்சி வச்சிருக்கிற, ட்ரம்ப்பே கூட உனக்கு வந்து போடலாம், அவ்வளோதானே விஷயம். இதுல என்ன இருக்கு? இப்போ என்ன கேள்வி வரும்னா, யார் அந்த ஸ்டாலின்? ஸ்டாலின்னா எல்லாருக்கும் ரஷ்யாவில் உள்ள ஸ்டாலினை தெரியும். இப்போ உலகம் முழுக்க நீ என்ன பண்ற? எங்க ஸ்டாலினை தெரிய வைக்கிற, அவ்வளோதான். எங்க முதலமைச்சரை தமிழ்நாடு முழுக்க, தமிழ்நாட்டின் முதலமைச்சரை, ஏற்கனவே அவர் இந்தியாவின் முதன்மை முதலமைச்சராக இருக்காரு. இப்போ வந்து நீ வந்து உலகம் முழுக்க நீ வந்து எங்களுக்கு பிஆர்ஓ பார்க்குற அப்படின்னு வச்சுக்கலாம், அவ்வளோதான் விஷயம். இது இதனால என்ன நடக்க போகுது? நான் கேட்கறது ஒரு சவால் அப்படின்னா முடிஞ்சிருச்சுல்ல, அதுல நீ தோத்துட்டில்ல, மூஞ்சில சாணி அடிச்சாச்சுல்ல, உனக்கு கேட்ட சொல்லிப்பாரு சொல்லிப்பாருன்னா ஒட்டு மொத்தம் சொல்லியாச்சு. அப்போ வந்து மூஞ்சி முகத்துல சாணியை, அந்த சாணியை தொடச்சு நான் திருப்பி அடிக்கட்டுமா அப்படின்னா இதுல என்ன இருக்கு? இது சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் ஓரமா போய் விளையாடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
நன்றி. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.